ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணியை பார்த்தா பயமாக இருக்குங்க. மற்ற அணிகளும் இந்திய அணியை பார்த்து பயப்படுறாங்க. கண்டிப்பாக இப்போ நடந்துட்டு இருக்க ஆசிய கோப்பையில் இந்திய அணி முதல் வெற்றி பெற்றிருக்காங்க. என்னை பொறுத்தவரை கேட்டிங்கன்னா இந்த ஆசிய கோப்பையை இந்திய அணி தான் வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கை அணி முன்னாள் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர், முன்னாள் கேப்டன் சொல்லாங்க லசித் Malinga பார்த்தீங்கன்னா இந்திய அணி UAE அணி எதிரான வெற்றி குறித்தும் இந்த ஆசிய கோப்பை இந்தியா தான் வெல்லுன்னு சொல்லிட்டு ஓப்பனாக பத்திரிக்கையாளர் சந்திப்பில் சவால் விட்டு பேசியிருக்கார் முன்னாள் இலங்கை வீரர். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, லசித் Malinga அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி முதல் மேட்ச் அபாரமாக வெற்றி பெற்றிருக்காங்க, அதுவும் சாதனையோட வெற்றி பெற்றிருக்காங்க. இதிலே தெரியலையா இந்திய அணியோட குவாலிட்டி என்ன? ஆசிய கண்டத்தில் பொறுத்த வரைக்கும் இந்திய அணி ஒரு வலுவான அணி, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்னதான் இலங்கை அணி இந்த ஆசிய கோப்பையில் இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் பொதுவாக பேசுகிறேன், இந்திய அணி இந்த ஆசிய கோப்பை வெல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்தியா இலங்கை கூட ஃபைனலுக்கு போகலாம், ஆனால் இந்தியா ஆப்கானிஸ்தான் ஃபைனலுக்கு போகலாம். ஆனால் இந்தியா கண்டிப்பாக வெல்லும். இந்திய அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தரமான பிளேயர் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பாக IPL தான் காரணம், அது உங்களுக்கே தெரியும். அது மும்பை இந்தியன்ஸ் அணிலேருந்து நிறைய இந்திய அணிக்கு விளையாடுறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்திய அணிக்கு என்னோடய வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சுக்கிறேன் முதல் போட்டி வெற்றி பெற்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு லசித் Malinga பார்த்தீங்கன்னா தலைவன் இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. IPLல ஒரு போலிங் கோச்சாக இருக்கார், ஹெட் கோச்சாக இருக்கார் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு. அவர் பேசலாங்க கண்டிப்பாக, ஏன்னா அவருக்கு தெரியும் எப்படி இந்திய அணிக்கு நல்ல நல்ல பிளேயர் ப்ரொடியூஸ் ஆகிறாங்க. ஒரு IPL ஒரு காரணமாக சொல்கிறாரு, அது நம்ம ஏற்றுக்க வேண்டிய விஷயந்தாங்க. ஆனால் அவர் இந்தியாவுக்கு மட்டுமே சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு, அது எப்படின்னு சொல்கிறது தெரியல. ஏன்னா அவர் ஒரு இலங்கை வீரர். இலங்கை அணி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஆசிய கோப்பை விளையாட போகிறாங்க. இன்னும் ஒரு மேட்ச் விளையாடல, நாளைக்கு விளையாடுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக அவர் இலங்கை அணிக்கு சப்போர்ட் பண்ணாமல் நம்ம இந்திய அணிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாரு. ஓகே, அவர் சொல்கிற கருத்து எடுத்துக்கலாம். ஆனால் உண்மைதாங்க, ஏன்னா இந்திய அணி சம வலுவான அணியாக இருக்காங்க. பாகிஸ்தானாக வரட்டும், யார் இலங்கைனா வரட்டும், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் யார் வந்தாலும் அடிப்பாங்க. இப்போ குரூப் ஸ்டேஜில் பாகிஸ்தான் மட்டும்தான் மோத போகிறாங்க. சூப்பர் ஃபோருன்னு வந்தால் நம்ம சொல்கிற இந்த பாகிஸ்தான், சாரி இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் யார்கிட்ட வேணால் மோதிர வேண்டியதாக வரும், அது அப்போ பார்த்துக்கலாம். பட் ஆனால் இந்திய அணி உண்மையாக ஒரு தரமான அணியாக இருக்காங்க சொல்கிற மாதிரி நேற்று போட்டியில் ஒரு சாதனை படிச்சிருக்காங்க. வெறும் 4.3 பால்லே மேட்சை முடிச்சிருக்காங்க. இந்தியாவோட அதிவேகமாக சேசிங் செய்தால் இதுதான் ஒரு ரெக்கார்டு இந்த T20 ஹிஸ்ட்ரியில். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இந்திய அணி ஒரு சிக்னேச்சர் மாதிரி கொடுத்துட்டாங்க, எங்கள் அணி இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. போக போக தெரியுங்க, அடுத்த போட்டி பாகிஸ்தான் கூட வர சண்டே விளையாடுறாங்க. அதில் ஜெயிச்சா இந்திய அணி த்ரூ டு the super ஃபோருக்கு. அதனால் ஒரு முக்கியமான போட்டி சொல்லலாம், பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணி வெற்றிக்கு காரணம் என்ன? இந்திய அணியோட பேட்டிங் லைனப் எப்படி இருக்குது? உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற தினசரி நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.